தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் 73. பெந்தெகொஸ்தே நாளின் பிரசங்கம். ராஜ்யத்தின் திறவுகோல்கள் பரிசுத்த பேதுருவுக்கு கொடுக்கப்படுதல். திரும்பக் கொடுத்தலின் செய்தியை பரிசுத்த பேதுரு பிரசங்கிப்பது. முதலாம் IBSA மாநாடு, IBSA International Bible Students Association. அந்த 12 பேர் மட்டுமே இயேசுவின் சார்பாக சபைக்கு சீஷத்துவ ஊழியம் செய்வதற்கான விசேஷ நியமனம் பெற்றவர்களாக இருந்தனர். எனவே தேவனுடைய பார்வையில் பூலோகத்தில் அவர்கள் கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே அவர்கள் கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் இவர்களுக்கும் கூட பரலோக பிதாவின் அனுமதி கிடைக்காதிருந்தது. வேத வாக்கியங்களின்படி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டவர்களை தவிர வேறு எவரும் பிரசங்கிக்கவோ போதிக்கவோ அங்கீகாரம் அளிக்கப்படவில்லை. பூமிக்குரிய நியமனங்கள் எல்லாவற்றையும் தாண்டி அந்த பரிசுத்த ஆவியை பெற்ற ஒவ்வொருவருக்குமே பிரசங்கிப்பதற்கான தெய்வீக அதிகாரம் இருந்தது. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தலையாகிய இயேசுவையும் அவரது சரீரமாகிய சபையையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கும் தீர்க்க தரிசன வார்த்தைகளின் முக்கியத்துவம் நமக்கு பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவனுடைய ஆவி என்மேல் இருக்கிறது. சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். அந்த தெய்வீக அபிஷேகத்தை பெற்ற அனைவருக்கும் நற்செய்தியை பிரசங்கிக்கும் தெய்வீக கட்டளை உள்ளது. அந்த பரலோக அதிகாரத்தை பெறாதவர் தெய்வீக தூதுவராக, டிவைன் அம்பாசிடராக இருக்க முடியாது. பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன் என்ற இயேசுவின் வார்த்தைகளின் நிறைவேறுதலை பரிசுத்த பேதுரு சுவிசேஷத்துடன் தொடர்புடைய இரண்டு திறவுகோள்களை அடையாளமாக பயன்படுத்தினார். பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படுவதின் மூலமாக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையின் அங்கத்தினர் ஆவதற்கான அழைப்பின் கதவினை சகல யூதருக்காகவும் திறந்து வைப்பதற்காக
பெந்தெகொஸ்தே நாளன்று முதல் திறவுகோல் பயன்படுத்தப்பட்டது.
அதன் பிறகு 3.5 ஆண்டுகள் கழித்து புறஜாதிகளுக்கான கதவை திறந்து வைப்பதற்காக இரண்டாம் திறவுகோலை அவர் பயன்படுத்தினார். கொர்னேலியுவே கிறிஸ்துவில் அங்கத்தினர் ஆகும்படி அனுமதிக்கப்பட்ட முதல் புறஜாதியாவார். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பக்தி நிறைந்த ஆயிரக்கணக்கான யூதர் பெந்தகோஸ்தே தினத்தை அனுசரிப்பதற்காக எருசலேமிற்கு ஆண்டுதோறும் வந்தனர். இப்படியாக வந்தவர்களில் ஆயிரக்கணக்கானோர் பெந்தெகோஸ்தே நாளன்று நடந்த பிரசங்கத்தால் ஈர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் தங்களுக்கு கிடைத்த ஆசிர்வாதத்தையும் அறிவையும் கொண்டு சென்றனர்.
இன்னும் இரண்டாம் பெந்தெகொஸ்தே ஆசீர்வாதம் ஒன்று வர இருக்கிறது. தற்போது தேவனுடைய ஊழியக்காரர் ஊழியக்காரிகள் மட்டுமே முதலாம் பெந்தெகொஸ்தே ஆசீர்வாதத்தை பகிர்ந்து கொண்டு ராஜ்யத்தை அடைகிறார்கள். பின்னர் மேசியா ராஜ்யத்தின் கீழ் தேவ ஆவி மாம்சமான யாவர் மீதும் ஊற்றப்படும். அப்போது அவர்கள் தங்கள் முன்னோர் தீர்க்க தரிசனமாக உரைத்தவைகளை நிஜத்தில் காண்பார்கள். யோயேல் 2ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 16 முதல் 18 வசனங்கள். ஆமேன்.